அனைவருக்கும் பிற்பகல் வணக்கங்களை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னை மரியாள் நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் உடன் இருப்பவள், இந்த தலைப்பில் தான் பேச சொன்னான். எனவே அதற்கு துணை செய்வதற்காக ஒரு வரலாறை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். 1626ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 25ஆம் தேதி ஸ்பெயினுடைய கவர்னர் ஜுவான் டி டபோரா அப்படிங்கிற ஒரு நபர் மெக்சிகோவிலிருந்து மணிலாவில் உள்ள ஒரு இடத்திற்கு, ஆன்டிபோலோ அப்படிங்கிற ஒரு இடத்திற்கு பயணம் செய்கிறார். அப்படி பயணம் செய்கிற அந்த பயணம் 4 மாதங்கள் எடுக்கிறது. எனவே 1626ஆம் வருடம் மார்ச் மாதம் 25ஆம் தேதி ஆரம்பித்த அந்த பயணம் 1626ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 18ஆம் தேதி முடிகிறது. நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 மாதம் மெக்சிகோவிலிருந்து மணிலாவிற்கு அவர்கள் பயணம் மேற்கொள்கிறார்கள். கேலோன் அப்படிங்கிற ஒரு வகையான கப்பல் அது. அந்த கப்பல் போருக்காக பயன்படுத்தக்கூடிய கப்பல். மிகுந்த கடினமாக பயணப்பட்டு தான் அவர்கள் கரை வந்து சேர வேண்டும். ஸோ அப்படிப்பட்ட பயணத்தில் ஸ்பெயினுடைய கவர்னர் ஜான் டி டெபோரோ இவர் பயணம் செய்கிறார். அவர் ஒரு மரியன்னை பக்தர். எனவே அந்த பயணத்தில் தன்னோடு ஒரு சுரூபத்தையும் அவர் கொண்டு வருகிறார். அந்த சுரூபம் பிளாக் மெடோனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுரூபம். அப்படின்னா அது கருப்பு நிறத்திலான ஒரு அன்னையினுடைய சுரூபம், மெக்சிகோவில் உள்ள செய்யப்பட்ட ஒரு சுரூபம். அந்த சுரூபத்தை அவர் தன்னோடு கொண்டு வருகிறார். அந்த 4 மாத பயணம் நிச்சயமாக ஒரு கடினமான பயணமாக இருந்திருக்க வேண்டும். எனவேதான் அவர் மணிலா வந்த உடனே ஆன்டிபோலோ அப்படிங்கிற இடத்துல ஒரு கத்தீட்ரல்ல இந்த சுரூபத்தை கொண்டு கொடுக்கிறார். கொடுத்து விட்டு சொல்கிறார், நான் இந்த 4 மாத பயணத்தை கடந்த பொழுது பல்வேறு வகையான துன்பங்கள், வேதனைகள், இடர்பாடுகள் இவற்றை எல்லாவற்றையும் நான் கடந்து வருவதற்கு இந்த தாய் எனக்கு துணை புரிந்தாள். இந்த பயணத்தை நான் நல்லபடியாக முடிப்பதற்கு இந்த தாய் துணை புரிந்ததுனால இந்த சுரூபத்தை நான் உங்களுடைய கத்தீட்ரலுக்கு தாரேன், இங்கு நீங்கள் வையுங்கள் என்று கொடுக்கிறார். கொடுத்து விட்டு அந்த தாய்க்கு ஒரு பெயர் கொடுக்கிறாங்க, பயணங்களின் மாதா. ஸோ அந்த தாயை தான் இன்றைக்கு நாம சிந்தா யாத்திரை மாதா என்று நாம வழிபட்டு கொண்டிருக்கிறோம். ஸோ பயணத்தை பத்திரமாக அந்த தாய் பாதுகாத்தாள் என்பதற்காக நன்றி உணர்வோடு அந்த சுரூபத்தை அவர் கொடுத்து விட்டு அந்த சுரூபத்திற்கு ஒரு பெயர் கொடுக்கிறார், பயணங்களின் மாதா. ஸோ இன்னொரு பெயரும் இருக்கிறது இந்த தாய்க்கு, அவர் லேடி ஆஃப் ஆன்டிபோலோ, அந்த பெயர், அந்த ஊரினுடைய பெயரையும் கொடுக்குறாங்க இந்த தாய்க்கு. ஆனால் இந்த வரலாறு இதோடு நிற்கவில்லை. அதன் பிறகு 1630ஆம் ஆண்டுல அந்த தாய்க்கென்று வைத்த அந்த கோயிலை இடிச்சு கட்டுறாங்க.
கட்டுகிற பொழுதெல்லாம் இந்த சுரூபம் திடீர் திடீர் என்று காணாமல் போகிறது. இதனுடைய பின்னணி நமக்கு தெரியாது. அது எப்படி நாள் இருந்திருக்கலாம். என்ன சிரிப்பா யோசித்து பார்த்தோம்னா எவனோ ஒருத்தன் எடுத்துட்டு போய் ஒளிச்சு ஒளிச்சு வச்சிருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனால் விசுவாசத்தின் அடிப்படையில் இந்த சுரூபம் காணாமல் போய் எங்கு இருக்கிறது என்றால் ஒரு பலாமரத்தின் மேலே ஒரு கிளையில கொண்டு எப்பொழுது பார்த்தாலும் அந்த பலாமரத்தில் ஏதாவது ஒரு இடத்துல போய் இந்த சுரூபம் இருக்குது. காணாமல் போகிற பொழுதெல்லாம். அன்றைக்கு பிரசங்கம் வைக்க அமலன் ஃபாதர் வந்திருந்தாங்க அங்கே. அப்போ சொன்னாங்க, நல்ல வேளை நம்ம ஊரில் அந்த சுரூபம் அப்படி காணாமல் போய் எங்கே போய் இருக்கல, பலாமரத்துக்கு மேலே இல்லை. இருந்திருந்தா நாமெல்லாம் என்ன பெயர் கொடுத்துருப்போம்? பலாமரம் மாதா அப்படின்னு பெயர் கொடுத்துருப்போம் அப்படின்னு கிண்டலா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அங்கே அப்படி நடக்கலை. அவங்க அதை எப்படி பார்த்தாங்க அப்படின்னா, இந்த தாய் இங்கு வந்து அமருகிறாள் என்றால் இந்த கோயிலை இந்த இடத்துல கெட்ட வேண்டும் என்று இந்த தாயினுடைய ஆசை என்பதை அவர்கள் சரியாக புரிந்து கொண்டு பலாமரம் இருந்த இடத்துல அந்த மரத்தை வெட்டி விட்டு அந்த தாய்க்கென்று ஒரு ஆலயம் கட்டுகிறார்கள். மிக அற்புதமாக அந்த ஆலயத்தை கட்டி முடிக்கிறார்கள். வரலாறு இன்னும் முடியவில்லை, மறுபடியும் வரலாறு ஆரம்பிக்கிறது. 1631ஆம் ஆண்டு சீன அரசு இந்த இந்தோனேசியாவின் மீது போர் தொடுக்கிறாங்க. எனவே இந்த அற்புதமான சுரூபத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக மக்கள் இதனை ஒளிச்சு வைக்கிறாங்க. ஸோ இந்த ஒளித்து வைத்த சிறுவம் பல நாடுகளுக்கு பயணம் போகிறது. அந்த இடத்துல மட்டும் இல்லை, மணிலாவில் வைக்கப்பட்ட ஆன்டிபோலோ என்கிற அந்த கத்தீட்ரலில் வைக்கப்பட்ட அந்த சுரூபம் அங்கு வைக்கப்படாமல் ஆண்டுகளாக, ஓராண்டு இரண்டாண்டு அல்ல, 300 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தாய் பல்வேறு இடங்களுக்கு பயணம் படுகிறார். ஒவ்வொரு இடமா கொண்டு போறாங்க. ஏனென்றால் இந்த சுரூபத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக. இறுதியில் 1945ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி மறுபடியும் அதே இடத்திற்கு அந்த சுரூபத்தை கொண்டு வராங்க. கொண்டு வந்துதான் இன்னும் அழுத்தமாக அவர்கள் பதிவு செய்கிறார்கள், இவள் பயணங்களின் தாய். பயணத்தின் பொழுது மட்டும் பாதுகாத்த தாய் அல்ல, பல நாடுகளுக்கு பல இடங்களுக்கு பல ஆலயங்களுக்கு பயணம் செய்ததால் இவள் பயணங்களின் தாய், இவள் நம்முடைய பயணத்திலும் துணையாக இருப்பாள் என்று அவர் லேடி ஆஃப் போன் வாயேஜ், நற்பயணங்களின் பாதுகாவலர் என்று சொன்னாங்க. ஆனால் அதனை இன்னும் அழகாக, ஏன்னா நம்ம தமிழ் மொழிக்கு மட்டும்தான் அந்த அழகே உண்டு. நம்ம ரொம்ப அழகான பெயர் கொடுத்துருக்கிறோம். என்ன பெயர்? சிந்தா யாத்திரை மாதா. இதற்கு இன்னும் ஒரு சில பேர் வேற்று தெய்வத்து பெயரை ஒப்பிடுறாங்க. அப்படி நிச்சயமாக இருக்க முடியாது. இந்த அழகான பெயர் கொடுக்கப்பட்டதனுடைய அர்த்தம் சிந்தாமல் சிதறாமல் யாத்திரைகளை பாதுகாக்கிற ஒரு தாய். எனவேதான் சிந்தா யாத்திரை மாதா என்கிற ஒரு அழகான பெயரை இந்த தாய்க்கு நாம் கொடுத்திருப்போம் என்றால், இதன் அடிப்படையில் தான் இந்த தலைப்பை நாம் பார்க்கிறேன். இந்த தாய் பயணங்களின் மாதா என்றால் வாழ்க்கை பயணத்திலும் இந்த தாய் நம்மோடு இருக்கிறாள். கடல் பயணத்தில் மட்டுமல்ல, இந்த தாய் தொழில் பயணத்திலும் மட்டுமல்ல, வாழ்க்கை பயணத்திலும் இந்த தாய் நம்மோடு இருக்கிறாள் என்று சிந்திப்பதற்காகத்தான் இன்றைக்கு ஒரு அழகான தலைப்பை கொடுத்திருக்கிறாங்க. வாழ்க்கை பயணத்தில் உடன் இருப்பவள் இந்த தாய். ஆனால் வாழ்க்கை பயணம் என்று சொல்கிற பொழுது இரண்டு வகையான வாழ்க்கை பயணங்களை நான் பார்க்கிறேன். முதல் பயணம், நாம் அன்றாட வாழுகிற இந்த வாழ்க்கை, நார்மலா வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் நாம் ஒரு பயணத்தை மேற்கொள்கிறோம். பிறப்பு முதல் இறப்பு வரை நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கை பயணத்திலும் இந்த தாய் நம்மோடு இருக்கிறாள். முதல் வாழ்க்கை பயணம். இரண்டாவது ஒரு வாழ்க்கை பயணம் இருக்கிறது. அந்த வாழ்க்கை பயணத்தை நம்முடைய திருச்சபை சுட்டி காட்டுகிறது. கேட்டகிசம் ஆஃப் கேத்தலிக் சர்ச் அப்படிங்கிற ஒரு புத்தகம் இருக்கிறது. என்ன, கத்தோலிக்க திருச்சபையினுடைய மறைக்கல்வி. அந்த புத்தகத்தினுடைய எண் 1024 இப்படி சொல்கிறது: Heaven is the ultimate end and fulfillment of the deepest human longingness. அதாவது விண்ணகமே நமது தாய்நாடு. இந்த விண்ணகத்தை அடைவதில்தான் மனிதனுடைய நிறைவான விருப்பம். மனிதனுடைய நிறைவு எங்கு இருக்கிறது என்றால் விண்ணகத்தை அடைவதில் தான் இருக்கிறதை தவிர இந்த மண்ணகத்தில் வாழ்வதில் மட்டும் இது நிறைவு அடைவதில்லை. எனவேதான் அது புத்தகம் சொல்கிறது, விண்ணகமே நம் தாய்நாடு என்றால் இரண்டு வகையான பயணம். ஒன்று, பிறப்பிலிருந்து வாழ்க்கை இறப்பை நோக்கி நகரக்கூடிய வாழ்க்கை பயணம். இன்னொரு பயணம், அந்த இறப்பிலிருந்து விண்ணகம் நோக்கி போகக்கூடிய ஒரு விண்ணகம் என்கிற ஒரு வாழ்க்கை பயணம். இந்த ரெண்டு பயணத்திலும் இந்த தாய் நம்மோடு உடன் இருக்கிறாள் என்பதை நான் உங்களுக்கு முதல்ல பதிவு செய்கிறேன். பதிவு செய்துவிட்டு இந்த பயண தாய் எனக்கு சொல்லக்கூடிய வாழ்க்கை பாடம் என்ன, அது இரண்டாவதாக நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். முதல்ல இதனை நான் நிரூபிக்கிறேன். இந்த தாய் வாழ்க்கையில் பயணம் செய்பவள், இரண்டு வாழ்க்கையிலுமே. ஸோ முதல்ல இந்த அன்றாட வாழ்க்கையில் இந்த தாய் பயணம் செய்வதை விவிலியம் மிக தெளிவாக நமக்கு சுட்டி காட்டுகிறது. எனவே விவிலியத்திலிருந்து இந்த தாய் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் பயணம் செய்கிறாள், உடன் இருக்கிறாள் என்பதையும், இரண்டாவதாக விண்ணகம் நோக்கிய பயணத்தில் இந்த தாய் உடன் இருக்கிறாள் என்பதை ஜெபமாலையின் அடிப்படையிலும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். முதல்ல இந்த அன்றாட வாழ்க்கையில் இந்த தாய் நம்மோடு எப்படி உடன் இருக்கிறாள், விவிலியத்துள்ள மேற்கோள்களை நான் உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறேன். ஒரு சில மேற்கோள்களை. ஸோ விவிலியத்தில் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையில் 7 என்பது எதனுடைய அடையாளம்? நிறைவு, முழுமை. நான் இந்த தாயினுடைய வாழ்க்கை வரலாறை வாசிக்கிற பொழுது 7 பயணங்களை இந்த அம்மா மேற்கொள்றாங்க விவிலியத்தில். 7 பயணங்கள். ஸோ முதல் பயணம் லூக்கா நற்செய்தி 1:39-45 வரை. அது என்ன பயணம் என்றால் யூதேயா மலை நாட்டை நோக்கிய ஒரு பயணம், எலிசபெத் அம்மாளை சந்திக்க போகிற ஒரு பயணம்.
இரண்டாவது பயணம் லூக்கா நற்செய்தி 2வது அதிகாரம் 1 முதல் 7 வரை உள்ள ஒரு பயணம். யூதேயாவில் உள்ள பெத்லகேம் நோக்கிய ஒரு பயணம். எதற்காக? பிள்ளையை பெற்றெடுப்பதற்காக இந்த அம்மா மேற்கொள்ளக்கூடிய பயணம் இரண்டாவது பயணம். மூன்றாவது பயணம் மத்தேயு நற்செய்தி 2வது அதிகாரம் 13 முதல் 15 வரை எகிப்தை நோக்கிய பயணம். எதற்காக? பிள்ளையை கொல்ல தேடுபவனிடமிருந்து பாதுகாப்பதற்காக அந்த தாய் மேற்கொள்ளக்கூடிய மூன்றாவது பயணம். நான்காவது பயணம் லூக்கா நற்செய்தி 2வது அதிகாரம் 41 முதல் 52 வரை எருசலேம் நோக்கிய மீண்டுமான ஒரு பயணம். காணாமல் போன பிள்ளையை தேடி அவங்க எருசலேம் நோக்கி மீண்டும் இந்த தாய் போகிறாள். ஐந்தாவது பயணம் யோவான் நற்செய்தி 2வது அதிகாரம் 1 முதல் 12 கலிலேயாவில் உள்ள கானாவூரை நோக்கிய ஒரு பயணம். ஆறாவது பயணம் யோவான் நற்செய்தி 19:25 முதல் 27 முடிய கல்வாரி நோக்கிய ஒரு பயணம். ஏழாவது பயணம் திருத்தூதர் பணி 1:14 சொல்கிறது, ஒலிவ மலையிலிருந்து எருசலேம் நோக்கி வந்த ஒரு பயணம். ஸோ 7 வகையான பயணங்களை இந்த தாய் மேற்கொள்கிறாள். இந்த 7 வகையான பயணங்களிலும் இந்த தாய் மேற்கொண்டாள் என்றால் இந்த தாய்க்காக போகல, அவள் யாரோடோ உடன் இருப்பதற்காக போனாள். அந்த வரலாறு கொஞ்சம் பகுதிகளை நான் மிக சுருக்கமாக சொல்கிறேன். இந்த 7 பயணத்திலும் இந்த தாய் உடன் இருந்தாள். சும்மாலாம் போல இந்த அம்மா. முதல் பயணத்தில் எதுக்காக போறாங்க? எலிசபெத் அம்மாளோடு உடன் இருக்க. வயது முதிர்ந்தவள், குழந்தையை பெற்றெடுக்க போறாங்க. அந்த நேரத்தில், அந்த துன்பமான நேரத்தில் அவளோடு உடன் இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த தாய் மேற்கொண்ட முதல் பயணம் அது. அதுவும் உடன் இருக்கத்தான். இரண்டாவதாக ஒரு பயணம் மேற்கொள்கிறார் எருசலேம் நோக்கி. எதற்காக? நம்மை மீட்பதற்காக, நம்மோடு உடன் இருப்பதற்காக. இந்த மக்களுக்கு விண்ணகத்தை பெற்றுத்தர வேண்டும் என்றால் இந்த மகனை நான் எப்படி பாடுபட்டாவது நான் பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக அந்த எருசலேம் நகரில் அல அலன்னு அலையிறாங்க. ஒரு பயணம் மேற்கொள்றாங்க, இடம் கிடைக்காமல். ஸோ எருசலேம் நோக்கி இந்த குழந்தையை பெற்றெடுப்பதற்கான, மன்னிக்க வேண்டும், பெத்லகேம் நோக்கி குழந்தையை பெற்றெடுப்பதற்கான பயணம். மூன்றாவது எகிப்து நோக்கி ஒரு பயணம், அந்த குழந்தையோடு உடன் இருப்பதற்காக. ஏனென்றால் குழந்தையை கொல்ல தேடுகிறார்கள், அந்த குழந்தையோடு நான் இருக்க வேண்டும், அந்த குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக மூன்றாவது பயணத்தை அந்த குழந்தையோடு உடன் இருக்க, காப்பாற்ற இந்த தாய் செல்கிறாள். நான்காவது பயணம் பிள்ளையை கண்டுபிடிப்பதற்காக. இது யாரோட பயணிக்கிறாங்க அப்படின்னா சூசையப்பரோட பயணிக்கிறாங்க. அந்த மகனை தேடி சூசையப்பரும் அழுகிறாங்க, அவங்களும் அழுகிறாங்க. எனவே அந்த மகனோடு உடன் இருக்கவும் சூசையப்பரோடு உடன் இருக்கவும் ஒரு நான்காவது பயணத்தை இந்த தாய் மேற்கொள்கிறார். ஐந்தாவது கானாவூர் திருமண பயணம். எதற்காகவென்றால் அந்த திருமணத்தில் ஒரு பிரச்சனை வருகிறது, அவர்களோடு உடனிருப்பதற்காக ஒரு பயணம், அவருடைய தேவையை நிறைவு செய்வதற்கான ஒரு பயணமாக அதனை நான் பார்க்கிறேன்.
ஆறாவது பயணம் கல்வாரி நோக்கிய பயணம். இயேசுவோடு, இயேசுனுடைய துன்பத்தில் இறுதி வரை இந்த தாய் உடன் இருப்பதற்காக அவள் மேற்கொண்ட பயணம் ஆறாவது பயணம். ஏழாவது பயணம், சீடர்கள் எல்லாம் பயந்து ஒளிந்து ஒரு அறைக்குள்ள முடங்கி இருக்கிறாங்க. அப்பொழுதும் இந்த தாய் உடன் இருக்கிறாள். யூத மலையிலிருந்து அந்த மக்களோடு, அந்த சீடர்களோடு இருப்பதற்காக ஒலிவ மலையிலிருந்து, அதுவும் ஒரு பயணம், அவர்களோடு ஆறுதல் தருவதற்காக. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த பயணங்களை எல்லாம் பார்த்தோம் என்றால் ஒரே ஒரு காரியத்துக்காக தான் இந்த அம்மா அந்த வாழ்க்கையில பயணம் செஞ்சாங்க. எதுக்காக? உடன் இருப்பதற்காக. எப்பொழுது உடன் இருப்பதற்காக? துன்பமான நேரங்கள்ல, வேதனையான தருணங்கள்ல, எல்லாம் முடிந்து விட்டது, இனி வாழ்க்கையே இல்லை என்று நினைத்த ஒரு தருணங்கள்ல, விரக்தியான தருணங்கள்ல, இந்த நேரங்களில் தான் இந்த தாய் தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டால் உடன் இருப்பதற்காக, அவர்களுக்கு ஆறுதல் தருவதற்காக, நம்பிக்கை கொடுப்பதற்காக, உதவி செய்வதற்காக, தேவைகளை நிறைவு செய்வதற்காக இந்த தாய் பயணம் செய்வாள் என்றால், இப்படிப்பட்ட ஒரு தாயை தான் யோவான் நற்செய்தி 19:27 ஆண்டவர் சொல்கிறார் சீடர்களை பார்த்து, இதோ உன் தாய் என்று அன்று யோவானுக்கு தந்தார் என்றால், அந்த தாயை யாருக்கும் தந்திருக்கிறாங்க? இன்னைக்கு நமக்கும் தந்திருக்கிறாங்க. ஸோ அந்த தாயை நமக்கு தந்தார் என்றால், இன்றைக்கு இந்த 7 பயணங்களும் சொல்லக்கூடிய ஒரு அழகான விஷயம் என்ன அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கை பயணத்திலும் ஒரு தாயாக நாம் எப்பொழுதெல்லாம் விரக்தியாக இருக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் யார் உடன் இருப்பாங்க? இந்த அம்மா உடன் இருப்பாங்க என்கிற ஒரு ஆழமான செய்தி இந்த விவிலியம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. எல்லாம் முடிந்தது என்று சீடர்கள் இருக்கிற பொழுது அவர்களோடு இந்த தாய் உடன் இருந்தாள் என்றால், நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட ஒரு சூழல் வருகிற பொழுது யார் உடன் இருப்பாங்க? அந்த உலகம் உங்களை விட்டுட்டு போயிடலாம். விவிலியம் சொல்கிறது, அன்னை மரியாள் உங்களோடு உடன் இருப்பாள். நம்ம தேவையில் இருக்கிறோம். கானா ஒரு திருமணத்தில் ஒரு தேவை இருந்தது. அந்த தேவையினுடைய நேரத்தில் இந்த தாய் அவர்களோடு உடன் இருந்தாள் என்றால், நம்முடைய வாழ்க்கை பயணத்திலும் நாம் ஏதோ ஒரு தேவையோடு இருக்கிற பொழுது இந்த தாய் என்ன செய்வாங்க? நம்மோடு உடன் இருப்பாள். ஆக இந்த தாய் நம்முடைய அன்றாட வாழ்க்கை பயணத்தில் உடன் இருக்கிற தாய் என்பதை நான் முதல்ல அழுத்தமாக பதிவு செய்கிறேன். சும்மா இது கட்டுக்கதெல்லாம் கிடையாது. இதோ வார்த்தை கொடுத்துட்டாங்க அதுக்காக இங்கே பிரசங்கம் வச்சுட்டு இருக்கிறோம் கிடையாது. இது உண்மை, இது நிச்சயம், விவிலியம் சொல்லக்கூடிய விஷயம். இதைத்தான் ரொம்ப அழகாக அந்த கானா ஒரு திருமண நிகழ்வை திருப்பி பாருங்களேன். அதில் இயேசு சொல்கிறாங்க, அம்மா என் நேரம் இன்னும் வரலம்மா. அங்கே ஒரு பிரச்சனை. ஆனால் ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க, எனக்கு இன்னும் நேரம் வரல அப்படின்னா இந்த நேரத்தில் புதுமை செய்ய வேண்டும் என்பது யாருடைய திட்டம் இல்லை, கடவுளுடைய திட்டமே கிடையாது. எனவேதான் அவர் சொல்கிறார், அம்மா என்னுடைய நேரம் இன்னும் வரல, இது கடவுள் இந்த நேரத்தில் இந்த முதல் புதுமையை செய்ய வேண்டும் என்று என்னுடைய அப்பா விரும்பலங்கிறாங்க.
ஆனால் அம்மா சொல்லக்கூடிய வார்த்தை என்னது? அடுத்த வார்த்தை ஐயான்லாம் கேட்கல. அடுத்த வார்த்தை என்னது? சீடர் வேலையாட்களை பார்த்து சொல்றாங்க, அவர் சொல்வதெல்லாம் செய்யுங்கள். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு கதை. அதைத்தான் நான் சொல்றேன். இந்த அம்மா துன்பமான நேரங்கள்ல, வேதனையான நேரங்கள்ல, ஒரு சில நேரங்களில் கடவுள் ஒரு சில துன்பங்களை நமக்கு அனுப்பினாலும் அவற்றையும் மாற்றக்கூடிய சக்தி யாருக்கு உண்டு? இந்த தாய்க்கு உண்டு. எல்லா நேரங்களிலும் துன்பமான, வேதனையான, விரக்தியான நேரங்களில் இந்த தாய் நம்மோடு இருக்கிறாள் என்பதை நான் முதல்ல பதிவு செய்கிறேன். இரண்டாவது, விண்ணகம் நோக்கிய பயணத்திலும் இந்த தாய் நம்மோடு உடன் இருக்கிறாள். இதற்கு உதவி செய்வதற்கு நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சொன்ன வார்த்தைகளை உங்களுக்கு நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். இந்த திருத்தந்தை மாதிரி ஒரு அற்புதமான திருத்தந்தை நமக்கு கிடைப்பதற்கு கடினம். அவர் அழகாக சொல்கிறார், அன்னை மரியாள் என்னும் சாலை வழியாகத்தான் கடவுள் நம்மை நோக்கி வந்தார். இந்த வார்த்தைகளை பாருங்க. என்ன? அன்னை மரியாள் என்னும் சாலை வழியாகத்தான் கடவுள் நம்மை நோக்கி வந்தார். அந்த சாலை வழியாகத்தான் நாமும் கடவுளை நோக்கி போக முடியும். எவ்வளவு ஆழமான உண்மை பாருங்க இந்த விஷயத்துல. என்ன, கடவுள் நம்மை தேடி வந்தார் என்றால் அதற்கு பயன்படுத்தப்பட்ட சாலை அன்னை மரியாள் என்றால், நான் கடவுளை நோக்கி இந்த மனித இனம் திரும்ப போக வேண்டும் என்றால் அதற்கும் எந்த சாலை தான் வேண்டும்? அன்னை மரியாள் என்கிற சாலை தான் வேண்டும் என்றால் விண்ணகம் நோக்கிய பயணத்திலும் இந்த தாய் நம்மோடு உடன் இருக்கிறாள். இப்போ இதை நிரூபிப்பதற்கு நான் சொன்னேன், நாம் சொல்லக்கூடிய ஜெபமாலை மந்திரத்தை எடுத்துக்கொள்ளும். இந்த ஜெபமாலை மந்திரத்தில் ரெண்டு பகுதி இருக்கிறது. ஒன்று, கடவுளுடைய தூதர் கடவுளின் சார்பாக நின்று அன்னை மரியாவை வாழ்த்தி கூறிய செய்தி, அது முதல் பகுதி. அதை விட்டுருங்க, அதில் நீங்கள் எல்லாருமே ஸ்ட்ராங் தான். ஏன்னா மாதாவுக்கு புகழ் சாற்றுவது எல்லாம் ஃபைன். ஆனால் ரெண்டாவது பகுதியை நாம் நினைச்சு பார்க்கறதே இல்லை. ரெண்டாவது பகுதி அந்த பழைய மொழிபெயர்ப்புக்கு போய் பாருங்க. ஏன்னா அஜிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். எவ்வளவு அழகான ஜெபம் பாருங்க. ஏன்னா நாம மாதாவை நோக்கி எதுக்கு தான் ஜெபிக்கணும்? நான் பாவியா இருக்கிற அம்மா, எனவே இந்த பாவிக்காக இப்போ வேண்டிக்காங்க, எப்பவும் வேண்டிக்காங்க, நான் சாகுற தருணத்திலும் நான் இந்த பாவத்திலிருந்து வெளியே வந்துடணும்னு தாயே நீங்க எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று இந்த ஜெபமாலையை உருவாக்கியவர்கள் நமக்கு கற்றுக் கொடுப்பார்கள் என்றால் அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது இந்த தாய் தான் நம்ம எங்க கொண்டு போக முடியும்? விண்ணகத்திற்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். எனவேதான் திருச்சபை அன்னை மரியாவிற்கு ஒரு பெயர் தருகிறது. என்ன பெயர்? இவள் ஒரு இணை மீட்பர். துணை மீட்பர்லாம் கிடையாது. துணைனா கூட நிற்கிறது, அது சப்போர்ட் பண்றது. இணை மீட்பர் என்றால் கூடவே நிற்பது. இயேசுவோடு கூட நடந்து நம்மை விண்ணகத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரே ஒரு தாய் யார் என்றால் அது இந்த அற்புதமான தாய். எனவேதான் நான் சொல்வேன், இரண்டாவது பயணமாகிய விண்ணகம் நோக்கிய பயணத்திலும் இந்த தாய் நம்மோடு உடன் இருக்கிறாள்.
இதனை நம்மளுக்கு பிடித்தமான புனிதர் அந்தோணி அவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகளை சொல்கிறார். அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை பாருங்க. அன்னை மரியாள், மன்னிக்க வேண்டும், அன்னை மரியாளிடம் அடைக்கலம் புகுந்து கொள்ளுங்கள், ஏனென்றால் தெரிந்தும் பாவம் செய்பவர்களை அவள் அன்பு செய்கிறாள். இந்த வார்த்தையை பாருங்க. அன்னை மரியாவிடம் அடைக்கலம் புகுந்து கொள்ளுங்கள், அவள் இரக்கம் உள்ளவள். அடுத்த வார்த்தை தான் முக்கியம். தெரிந்தும் பாவம் செய்பவர்களை அவள் அன்பு செய்கிறாள், அவர்களுக்கு அவள் மட்டும்தான் அடைக்கலம். எவ்வளவு ஆழமான உண்மை என்ன! எனவேதான் இந்த தாய் யார் ஒதுக்கினாலும், இந்த உலகமே இவன் பாவி இவன் மோசம் ஒதுக்கினாலும் இந்த தாயிடம் நோக்கி வருவான் என்றால் நிச்சயமாக அவனை எங்க கூட்டு போயிடுவாங்க? இந்த அம்மா விண்ணகத்திற்கு கொண்டு போய் விடுவாங்க. ஒரு கதை சொல்றேன், இதுக்கு கேட்ட கதையாக தான் இருக்கும். அதன் பிறகு வாழ்க்கை பாடத்திற்கு போகிறேன். ஸோ ரெண்டாவது விஷயமும் தெளிவாக சொல்லுகிறேன். இந்த அம்மா விண்ணகம் நோக்கிய பயணத்திலும் நம்மோடு உடன் இருப்பவள், பாவிகளாகிய நம்மளோடு. ஒரு குடிகாரன் எப்போ பார்த்தாலும் காலையிலே முழிச்ச உடனே பங்கு கோயிலில் போய் ஜெபம் பண்ணுவான். தினமும் காலையிலே ஒரு 11 மணிக்கு போயிடுவார் தலைவர். ஏன்னா 12 மணிக்கு தான் என்ன திறக்கும்? டாஸ்மாக் கடை திறக்கும். இவர் ஒரு குடிகாரர், கரெக்டாக 11 மணிக்கு கோயிலில் போய் ஜெபிக்கிறது வழக்கம். அப்போ பங்கு சாமியாருக்கு ஆசை, இவன் என்ன தான் ஜெபிக்கிறான்னு போய் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு உள்ளே போயிருக்கிறார். உள்ளே போனோன்னா கோயிலில் கையை விரிச்சு, ஏன்னா கோயிலில் பெரிய சுரூபம் இருக்குது, இயேசுநாதர் சுரூபம், மாதா சுரூபம், அந்தோணியார் சுரூபம்லாம் இருக்குது. இவர் தலைவர் என்ன செய்வார்னா எப்போ பார்த்தாலும் மாதா சுரூபத்துக்கு முன்னாடி தான் முட்டு போட்டு ஜெபிப்பது வழக்கம். அவர் என்ன ஜெபிப்பார் அப்படின்னா, ஃபாதர் ஒரு நாள் பின்னாடி நின்று கேட்டுக்கிறார், தாயே இன்னைக்கு நான் குடிக்க போகிறேன், எப்படியாவது ஒரு கோட்டருக்கு மட்டும் துட்டு சேர்த்து கொடுத்துருங்க. ஸோ குடிகாருடைய ஜெபம்னு தான், தாயே இன்னைக்கு நான் குடிக்க போகிறேன், எப்படியாவது ஒரு கோட்டருக்கு மட்டும் எப்படியாவது துட்டு சேர்த்து கொடுத்துருங்க. இதை நின்று யார் பார்த்துக்கிட்டே இருக்கிறா? சாமியார் பார்த்துட்டே இருந்திருக்கார். செம்ம கடுப்பாயிட்டு அவருக்கு. இவன் அடுத்த நாள் வருவான், எனக்கு ஒரு நல்ல பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, பின்னாடி இயேசுநாதர் சுரூபத்துக்கு பின்னாடி போய் நின்றுக்கிறார். பின்னாடி நின்றுட்டு இவன் எப்படி வேண்டான், அதே ஜெபம், தாயே எப்படியாவது இன்றைக்கு ஒரு கோட்டருக்கு ஏற்பாடு பண்ணுங்க. உன்னை பின்னாடி இருந்து இயேசுநாதர் சுரூபத்துக்கு முன்னாடி பின்னாடி இருந்து ஒரு குரல் கொடுத்து, மகனே குடிப்பது தவறு. சாமியார் சொல்லிக்கிறேன், குடிப்பது தவறு, உன் குடிச்சு குடிச்சு உன் வாழ்க்கையை நீ அழிச்சு கொள்ளாத, எனவே குடியை நிறுத்து அப்படின்னு சொன்னோன்னே இந்த குடிகாரன் சொல்லியிருக்கான், யோ உம்மரை பற்றி எனக்கு தெரியும். ஏன் குடிகாரன் சொல்றான், உம்மரை பற்றி தெரியும், நீ இவர் இப்படி தான் தேவையில்லாமல் பேசுவீர்னு தெரியும், ஆனால் இந்த தாய் அப்படிப்பட்ட தாய் கிடையாது, நான் என்ன கேட்டாலும் தருவான். ஸோ இது வந்து விளையாட்டாக இருந்தாலும் சொல்லியிருக்கிறான், இந்த தாயிட்ட நான் என்ன கேட்டாலும் தருவாங்க, நீவர் என்ன செய்ய மாட்டீரு, தரவே மாட்டீருன்னு தெரியும், அதனால தான் நான் உம்மர்கிட்ட கேட்கல, நான் மாதாட்ட தானே கேட்கிறேன், நீவர் மூடிட்டு உமர் வேலையை பாருன்னு சொல்லிட்டு அவன் வேண்டியிருக்கான்.
ஸோ இது ஒரு நகைச்சுவையாக இருந்தாலும் பின்னாடி இருக்கிற உண்மை பெரியது. பாவிகளை தேடி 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 நேசிப்பவள் யார்? நம்முடைய தாய். எனவேதான் இவள் காட்சி கொடுத்த இடங்களிலெல்லாம் சொன்ன ஒரே ஒரு செய்தி என்ன தெரியுமா? ஜெபமாலை சொல்லுங்கன்னு இந்த அம்மா காட்சி கொடுத்த இடத்துல எல்லாம் சொல்லவே இல்லை. நாம தான் இதை பெருக்கிக் கொண்டே போகிறோம். இந்த அம்மா காட்சி கொடுத்த இடத்துல எல்லாம் சொன்ன ஒரே ஒரு செய்தி, மனமாறுங்கள், பாவிகளுக்காக ஜெபியுங்கள். வேற எதையுமே சொல்லலை. மனமாறுங்கள், பாவிகளுக்காக ஜெபியுங்கள் என்றால் இவள் நம்முடைய விண்ணக பயணத்தில் நம்மோடு என்ன செய்பவள்? உடன் இருப்பவள். ஸோ முதல்ல இன்னைக்கு கொடுக்கப்பட்ட தலைப்புக்கு நான் நியாயமா பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ரைட்? இவள் உடன் இருப்பவள். ஆனால் அப்படியே விட முடியாது. ஸோ இந்த உடன் இருப்பவள் சொல்லக்கூடிய வாழ்க்கை பாடம் என்ன? ஸோ முதல் விஷயம், இந்த உலக வாழ்க்கையில் இந்த அம்மா உடன் இருந்தால், ஓகே தானா? உடன் இருந்தால் அப்படின்னா இந்த அம்மா சொல்லக்கூடிய பாடம் என்ன தெரியுமா? நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில உடன் இருங்கள். யாரோட உடன் இருக்கணும்? முதல்ல பெத்த தாய் தந்தையோட உடன் இருக்கணும். குறைந்தபட்சம் நான் பேசுகிறேன், நான் குடும்பத்தை அகன்று பேசல, குடும்பத்துக்கு உள்ள பேசுறேன். இதை கேட்கிற மாதா பக்தர்கள் எல்லாரும் மண்டைக்குள்ள ஏத்திக்காங்க. இந்த டிவி வழியாகவும் சரி, இங்க இருக்கிற எல்லாருக்கும் நான் ஒரு விஷயத்தை அழுத்தமா பதிவு செய்யறேன். ஸோ மாதா பக்தன், நான் மரியாயின் சேனை, மாதா தான் எனக்கு வசதி, இப்படி யாரெல்லாம் கொடியை தூக்கி பிடிக்கிறீங்களோ உங்க எல்லாருக்கும் செய்தி இந்த தாய் கொடுக்கிறாள். நான் வாழ்க்கை பயணத்துல யாரெல்லாம் கஷ்டப்பட்டாங்களோ, வேதனைப்பட்டாங்களோ, விரக்தியில இருந்தாங்களோ, நான் அவர்களோடு உடன் இருந்தேன் என்றால், மாதா பக்தன் என்று சொல்லக்கூடிய நீ உன் வாழ்க்கையில உடன் இருக்கிறியா? யாரோட? மத்த எல்லாத்தையும் விட்டுருங்க, உன் குடும்பத்துக்குள்ள வா. உன் மனைவியோட உடன் இருக்கிறியா? உன் அப்பா அம்மாவோட உடன் இருக்கிறியா? இந்த ரெண்டை மட்டும் கேட்டுப்பார். மாதா பக்தன் என்று சொல்லிக்கொண்டு பெற்ற தாய் தந்தையை கவனிக்காமல், பெற்ற தாய் தந்தையை ஒதுக்கிட்டு அவர்களோடு உடன் இருக்காம இந்த கூட்டத்தில் உட்கார்ந்துருப்பீங்கன்னு வச்சுக்காங்களேன், இதை யாராவது கேட்டுட்டு இருப்பீங்கன்னு வச்சுக்காங்களேன், தப்பா எடுக்காதீங்க. உங்க யாருக்கும் அருகதையே கிடையாது. ரைட்? இந்த வார்த்தை கடினமான வார்த்தை தான். மாதா பக்தன் என்று சொல்லிக்கொள்ள உங்களுக்கு என்ன கிடையாது? தகுதி இல்லை. இந்த மதுவிலக்கு சபை தெரியுமா உங்க எல்லாத்துக்கும்? மதுவிலக்கு சபை. அந்த மதுவிலக்கு சபையில யார் உறுப்பினராக இருக்கலாம் தெரியுமா? எவன் குடிக்கவில்லையோ அவன் தான் என்ன செய்ய முடியும்? உறுப்பினராக இருக்க முடியும். மரியாயின் சேனையாக இருந்தாலும் சரி, மாதாவினுடைய பெயரின் தோற்கப்படுகிற எந்த சபையாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு அடிப்படை உரிமை என்னவா இருக்குன்னு தெரியுமா? பெத்த தாய் தந்தையை இறுதி வரை கவனிப்பவனாக இருக்க வேண்டும். பெத்த தாய் தந்தையை இறுதி வரை கவனிக்காத எவருக்கும் எங்க இடம் கிடையாது, மாதா சம்பந்தப்பட்ட சபைகளில் இடம் கிடையாது என்கிற ஒரு கொள்கையை நீங்க கொண்டு வரணும். மாதா சுரூபத்தை மட்டும் தங்க தேர்ல தூக்கிட்டு போனா போதாது. யாரெல்லாம் மாதாவை சுமக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, இது ஒரு அழகான விஷயம், மாற்று கருத்தே இல்லை. தாய்க்கு கொடுக்கக்கூடிய புகழை நாம என்ன செய்யணும்? செய்தே ஆக வேண்டும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவற்றையெல்லாம் செய்துவிட்டு என் பெத்த தாயை மட்டும் நான் ஒதுக்கி வச்சிருப்பேன், என் அப்பாவை ஒதுக்கி வச்சிருப்பேன். நீ சின்ன பிள்ளை இருக்கும்போது அவங்க தானே உனக்கு மலம் அள்ளி கழுவி விட்டாங்க. இப்போ இந்த தாய் படுத்த படுக்கையிலே மலம் இருக்கிறாள் என்பதற்காக இவளை அனாத ஆசிரமத்திலையும் வீட்டினுடைய ஒரு மூலையிலையும் போட்டு விட்டு தாயே தாயேன்னு முட்டு போட்டு ஜெபித்தனா நீ ஏமாத்துக்காரன், நீ ஏமாற்று பேர் வழி. பதிவு செய்கிறேன், நீ என் மேலே கோவப்பட்டாலும் பரவாயில்ல, ரைட்? இன்னைக்கு என்ன இப்படி பேசுறாரு, மாதாவை புகழ்ந்து பேசாம, அது அப்படிதான். ஸோ இது அடிப்படையான விஷயம். பெத்த தாயே தகப்பனை என்னால் வணங்க முடியாது, பெத்த தாய்க்கும் தகப்பனோட என்னால் உடன் இருக்க முடியாது, என்னுடைய சுயநலத்திற்காக நான் அவங்களை வேற எங்கேயோ விட்டுட்டு நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னா நம்ம யாருடைய பக்தனாக இருக்க முடியாது. இந்த தாயினுடைய பக்தனாக இருக்க வாய்ப்பு இல்லை, உங்களுக்கு தகுதி இல்லை. முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த மாதாவின் பக்தர்கள் யாரெல்லாம் தன் மனைவியை புரிந்து கொள்ள முடியவில்லையோ, இந்த உலகத்துல யார் தான் பெர்ஃபெக்ட்? Nobody is perfect. நானும் கிடையாது, நீங்களும் கிடையாது, போப் ஆண்டவர் பிரான்சிஸும் கிடையாது. Nobody is perfect. எல்லாருமே பலவீனமானவர்கள். ஆனால் பல நேரங்களில் தனக்கென்று தந்த ஒரு துணையை உடன் இருக்காமல் அவளை ஒதுக்கி விடுவதும் ஓரம் கட்டுவதும், நான் சொன்ன பார்த்தீங்களா, மதுவிலக்கு சபையினுடைய அடிப்படை தகுதியே உடன் குடிக்கக்கூடாது அப்படின்னா, மாதா சம்பந்தப்பட்ட சபையினுடைய அடிப்படை தகுதி என்னவா இருக்க வேண்டும் என்றால் மனைவியோடு உடன் இருப்பவனாக இருக்க வேண்டும், தாங்கிக் கொள்ள வேண்டும், பொறுத்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் மரியாயின் சேனையில ஒரு அம்மா இருப்பீங்க அப்படின்னா உங்களுடைய கணவரை நீங்க ஒதுக்கி விட்டுட்டு மரியாயின் சேனையில இருப்பீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன இல்லைன்னு அர்த்தம்? தகுதி இல்லை. உடனிருங்கள். முதல்ல பெற்றோரோடும், இரண்டாவதாக உங்களுடைய கணவரோடும் மனைவியோடும் உங்களால் உடன் இருக்க முடியவில்லை என்றால், அவருடைய துன்ப நேரங்களில் விரக்தியான நேரங்களில் உங்களோட அவங்களோடு உடன் பயணிக்க முடியவில்லை என்றால் நிச்சயமா நமக்கு என்ன இல்லை, தாயை வணங்குவதற்குரிய அடிப்படை தகுதி கூட கிடையாது. முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்த அம்மா விண்ணகம் நோக்கிய பயணத்தில் உடன் இருப்பவள் என்றால் இவள் பாவத்தை வெறுப்பவள், ஆனால் பாவிகளை நேசிப்பவள். மாற்று கருத்து இல்லை, பாவிகளை நேசிக்கிறாள், ஆனால் பாவத்தை இந்த தாய் வெறுப்பாள் என்றால் எவன் ஒருவன் திட்டமிட்டு பாவம் செய்கிறானோ, எவன் ஒருவன் தெரிந்து அறிந்து பாவம் செய்கிறானோ அவர்களுக்கு எங்க இடம் கிடையாது. தாயினுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்வதற்கு என்ன இல்லை, இடம் இல்லை. திட்டமிட்டு வட்டி கொடுப்பது, திட்டமிட்டு தான் வட்டி கொடுக்குறாங்க. இல்லை என்றால் திட்டமிட்டு விபச்சாரம் செய்வது, திட்டமிட்டு தான் செய்கிறாங்க. தேவையில்லாத படங்களை, ஆபாச படங்களை எதில் பார்க்கிறது? மொபைலை தெரிந்து தெளிந்து பார்ப்பது. இவங்கெல்லாம் இன்னைக்கு நான் மாதா பக்தன் சொல்லிக் கொடுக்கல என்ன கிடையாது, அர்த்தமே கிடையாது. நான் எல்லா அநியாயத்தையும் பண்ணுவேன், நான் எல்லா பாவத்தையும் பண்ணுவேன், தெரிந்து அடாவடித்தனம் பண்ணுவேன், தெருவில் இறங்கி சண்டை போடுவேன், நான் தான் பெரிய சண்டியன் காட்டுவேன், கெட்ட வார்த்தையை அள்ளி வீசுவேன், யாராவது என்னை எதிர்த்துனா அவர்களை ஆள்களை கொண்டு அடிப்பேன், உதைப்பேன், நான் ரவுடித்தனம் பண்ணுவேன். ஆனால் நான் மாதா பக்தன். இது எங்கேயும் இடிக்குது பார்த்தீங்களா? தகுதி கிடையாது. திட்டமிட்டு பாவம் செய்கிறவர்கள் தாயினுடைய பக்தர்களாக இருக்க தகுதி இல்லை. ஏனென்றால் இவள் பாவத்தை வெறுக்கிறாள், பாவிகளை நேசிக்கிறாள். அவ உண்மையான மாதா பக்தன் என்ன செய்யணும் அப்படின்னா, தாயை நோக்கி வந்து, தாயே நான் பெரிய பாவி, என்னை மன்னிங்க தாயே, நான் உங்க பாதத்துக்கு வந்துட்டேன், என்னை மாத்துங்க தாயே, நான் மாறணும்னு நினைக்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்க தாயே என்று கேட்பவன் தான் மாதா பக்தன். ரவுடித்தனம் பண்றவனும் சண்டியத்தனம் பண்றவனும் யாரும் கிடையாது, மாதா பக்தனாக இருக்க வாய்ப்பே இல்லை. கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.